Comments. Hi, good evening guys.
என்ன அப்பா உப்பு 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 உப்பு. ஆதி இருக்கானா?
Hi, வாங்க முருகன். ஹாய், வணக்கம்.
இந்தா இந்தா இந்தா. அதான் முடிச்சாங்க சைபர் இருந்து. தாரா காடு தாரா டீ போடுதா?
நெட்வொர்க் ப்ராப்ளமாக இருக்குமோ இந்த இடத்துல?
டீ போடுறா.
லைவ் வந்து போன டைமும் வந்தேன், பட் கனெக்ட் ஆகலை. வேற இடத்துக்கு போயிடலாமா? எங்கே சென்றாலும் மானம். வாங்கியாச்சு வாங்கியாச்சு. கூல் பாய் உண்டக்கட்டிலாம் வாங்கியாச்சு. வாங்க, வணக்கம். என்ன கூல் பாய், உங்களுக்கு க்ரீன் கலர்ல காட்டல? உங்க நேம் க்ரீன் கலர்ல வரும். என்ன ஆச்சு? உண்டக்கட்டிலாம் வாங்கி சாப்பிட்டுலாம் வந்தாச்சு. ஒரே இடத்துல இருந்து லைவ் பேசினா பேசக்கூடாதான், அதனால நான் வெளில வந்துட்டேன். என்ன ஃபோன் ஸ்டாண்டை தான் எடுக்காம வந்துட்டேன், கையில வச்சிருக்கேன். ஃபோனை கையில வச்சிருக்கேன். அப்படியே சைட்ல எல்லாருக்கும் பார்சல் பண்ணவா? அச்சோ, பார்சல் அனுப்புறோம், அனுப்பலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அனுப்பிடலாம். ம், என்னது வத்த குழம்ப பார்சல் கட்டி அனுப்புவாங்கல்ல ஒரு படத்துல, அந்த காமெடி எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. சாரி, உண்டை கட்டி போச்சே. ரமேஷ் ஹாய், வாங்க, வணக்கம். அச்சிராவா? ஹாய்ங்க, வணக்கம், வாங்க, எப்படி இருக்கீங்க? ஸ்ரீமன்றா ராய் ஹாய், வணக்கங்க. நாகராஜ் ஹாய், வணக்கம். காய்ஸ் லைக் போட்டு லைவ் வாங்க. சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க காய்ஸ். இங்கிட்டு வச்சிடலாமா? இப்படியே வச்சிடலாமா ஃபோனை? பட் ஸ்டாண்டு தான் எடுத்துகிட்டு வரணும். வெயிட் அண்ட் சீ, போய் எடுத்துகிட்டு வரேன். சாப்பிட்டியா? ம், இன்னும் இல்லை, சாப்பிடணும் இனிமே தான். இருங்க, ஸ்டாண்ட் எடுத்துட்டு வரேன். லைவ்லேயே இருங்க எல்லாரும். இதோ வந்துடுறேன்.
ஒரு வேலை போயிடாதா.
வந்துட்டேன் வந்துட்டேன். யாரெல்லாம் இருக்கீங்க? யாரெல்லாம் ஓடிட்டீங்க? வாங்க. ஹாய். இருங்க, ஃபோனை செட் பண்ணிட்டு வரேன். என்னங்க ஃபோனு நிற்க மாட்டேங்குது. என்னைக்கும் இல்லாத இதெல்லாம் தெரிகிறதா உங்களுக்கு? ஒழுங்கா செட் பண்ண மாட்டோம். சரி ஓகே, கையிலே வச்சுட்டு பேசிடலாம். அதுக்கு நம்ம இந்த பொழப்புக்கு நம்ம கையிலே வச்சுட்டு பேசிட்டு போயிடலாம். சரி விடுங்க. சரி வாங்க, எல்லாரும் என்ன பண்றீங்க? ஆறுமுகம் ஹாய் வணக்கம். நாகராஜ் ஹாய் வணக்கம். வாங்க. தனவேல் ஹாய் வணக்கங்க. Thank you நண்பா, thank you bro. எப்படி இருக்கீங்க தனவேல் ப்ரோ? சாப்பிட்டீங்களா? இனி இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? காஃபி சாப்பிட்டீங்களா? ஆ இப்போதான் பிளாக் காஃபி சாப்பிட்டேன். இப்போதான் சாப்பிட்டேன், ஜஸ்ட் now. ஆதி தம்பி என்ன பண்ணுறான்? டிவி பார்க்குறான். டெய்லி ஒரே டய இடத்துல இருந்து கூடாதுன்னு யூடியூப் சொல்லியிருக்குல்ல, அதனால வந்து லொக்கேஷன் மாறி இருக்கேன். இப்போ நான் வெளில வந்துட்டேன். பிரவீன் வாங்க. ஹாய் வணக்கம். என்ன பிரவீன் இப்போல்லாம் லைவே வர மாட்டீங்க? ரெண்டு நாளாக லைவ்ல காணுமே உங்களை, எங்கே போனீங்க? Good evening, good evening. வாங்க சமந்தி ஹாய் வணக்கம். இருக்கீங்களா சமந்தி நீங்களும்? பரவாயில்லையே, எங்க லைவ்லாம் வரீங்க. கோவமா இருக்கேன்னு சொன்னீங்க. ஃபோன் ஸ்டாண்டெல்லாம் செட் பண்ணணும் தாங்க. இந்த ஃபோன் ஸ்டாண்டு இது இப்படி ஆடுது. செட் பண்ணிட்டு தான் வந்தேன். இது டைட் பண்ணணும், அது பண்ணி தர மாட்றாங்க சதீஷ். அது கீழே விழுது ஃபோனு. அதனால நான் கையிலே வச்சுட்டேன் ஃபோனை.
வாங்க பாத்தீங்கன்னா.
சரி ஓகே, பரவாயில்ல, இன்னைக்கு கையில் வச்சுப்போம். நாளைக்கு ஸ்டாண்டை செட் பண்ணிட்டு பேசலாம். ஹாய் சம்மந்தி. வீணா ஹாய் வணக்கங்க.
இருங்க, அவனுக்கு டைம் அவுட் கொடுத்துட்டு வரேன். மியூட்ல போட்டுட்டு பேசுனா பேசுறது எப்படி கேட்குமா? மியூட்ல யாருக்கு கேட்கலையா? ஓகே, இந்த லொக்கேஷன் செட் ஆகலை போல. ம் கண்ணனுக்கு ஒரு ஹாய் காட்டுங்க. ஹாய் கண்ணா, குட் ஈவினிங். guys like போட்டு லைவ் வாங்க. அக்கா வாங்க, சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லை தங்கமே, சாப்பிடணும் இனிமேதான். பிளர்ரா இருக்கா அவங்க ஃபேஸு? டவர் இல்லையா?
பேட்டரி விடு.
எனக்கு கேக்குதுக்கா. நான் வந்து வந்து பார்க்குறேன், உங்களை தான் காணும். ஹாய் ஹலோங்க. ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் செய்தி வச்ச செய்தி சொன்ன மன்னவர்தான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவர்தான். சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச மன்னவர் மன்னவர்தான், அழகு மன்னவர் மன்னவர்தான். உங்க ஊருக்கு வரீங்க, என் ஸ்கூட்டியை ஒரு ரவுண்டு தரட்டுமா? சரி எடுத்துக்கோங்க, இந்தாங்க. This is my scooty, எடுத்து ஓட்டுங்க.
பேட்டரிங்க தம்பி,
ஓ அப்போ லைவ் வரக்கூடாது அப்பெல்லாம் நான் சொல்லவே இல்லைங்க.
பேட்டரிங்க
அப்பெல்லாம் நான் சொல்லவே இல்லை. நீங்க வாங்க, வந்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு தான் சொல்றேன்.
பேட்டரிங்கடா.
மலைச்சாரல் வாங்க, வணக்கம்.
சரியான குஞ்சு அது.
மேடம் இங்கே நான் ஒருத்தன் இருக்கேன்.
ஆமா படு.
கமெண்ட்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா?
ஆமா
தெரியலையே, தெரிஞ்சாதான் படிச்சிருப்பேனே. எந்த ஊருமா?
ஆமா.
பேர் என்னம்மா? இளங்கோ சுகன்யா ஃப்ரம் திருவாரூருங்க. ரஞ்சித் குமார் ஹாய், வணக்கம் வாங்க. சென்னையா? சூப்பருங்க அக்கா. லைக் போட்டாச்சு, வணக்கங்க. ஹாய் ஹாய் எல்லாருக்கும் ஹாய். ஸ்டாண்டை செட் பண்ணாமல் ஒரு மைண்ட் செட்டுக்கே வர முடியல. கேப்டன் பாட்டை ரொம்ப சூப்பராக பாடுறமா.
இப்போ மாரியம்மன் கோவில் ஸ்ட்ரீட்டு ஐயங் ஐயங்குட்டி பாளையத்துல தான் இருக்கீங்களா? சூப்பருங்க. பேட்டரி வண்டிலாம் ஓட்டுறது இல்லையா? ஓ, இது பேட்டரி வண்டி இல்லைங்க. இப்பதான் சாப்பிட போகணுமாடா தம்பி? சரிடா தங்கமே. என்ன சாப்பாடுடா தங்கமே? எப்போ வரீங்க எப்போ போறீங்கன்னே தெரியல. ஏன் இப்படி பண்றேன்னே தெரியல. அதான் யூடியூப்காரனுக்கு கோவம். ம் என்னங்க பண்றது? நானும் கல்யாணம் ஆகாம குழந்தை குடும்பம் அதெல்லாம் இல்லாம இருந்தா யூடியூப்லேயே கதையா கிடக்கலாம். ஒரு டைமிங் செட் பண்ணி அதில் வரலாம். எப்போ தூங்குறான் எப்போ முழிச்சிருக்கானே தெரிய மாட்டேங்குது என் பையன். அவன் கொடுக்குற கேப்பில் தான் நானே லைவ்லாம் வரேன். அதனால டைமிங்கை கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியல என்னால். வேற ஒன்றும் இல்லை. என்னக்கா சமைக்கிறீங்க? சமைக்கிறேனா? உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன் தங்கமே. என் ஃபேஸு பிளர்ராக தெரியுது உங்களுக்கு. என் கமெண்ட் எப்படி தெரியும்? ஃபேஸு பிளர்ராக தெரியுதா? டவர் இல்லை போல இந்த இடத்துல. ஸ்கூட்டி நம்பர்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம். இது பெட்ரோல் ஸ்கூட்டி தான். குரு ஹாய் வணக்கங்க. பார்த்துக்கோங்க என்ன வண்டின்னு. எங்கே எனது கவிதை? தனுஷ் ஹாய் வணக்கம். என்ன ஆச்சு இன்னைக்கு லைவ் ஒரு மாதிரியா இருக்கு, கம்ஃபர்டபுளா இல்லை. வீட்டுக்குள்ள ஓடிடுவோமா? வீட்டுக்குள்ள ஓடிடுவோமா காய்ஸ்? இல்லை இங்கேயே இருக்கோமா? இப்படிலாம் இருந்தா எப்படி வியூஸ் போகும்? அப்புறம் எங்க மேல குறை சொல்றது. நாங்க எங்க உங்களை குறை சொல்ல போறோம்? காய்ஸ் லைக் போட்டு லைவ் வாங்க. இந்த ஃபோன் ஸ்டாண்டை நானே ஈஸியாக ஃபிட் பண்ணலாம் தான். ஃபஸ்ட்டு அவங்க தான் எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அதனால் அவங்களே பண்ணிடுவாங்கன்னு நான் விட்டுட்டேன். நான் ட்ரை பண்ணல, அவ்வளோதான். இப்போ தாண்டா தம்பி வருது உன் மெசேஜ். இதுக்கு முன்னாடி மெசேஜ் போட்டியா? என்னைக்கும் இல்லாத ஆதியா அவங்க அப்பா கூட டிவி பார்த்துட்டு இருக்கான். ஹாய்டி சிவா, வாடி. இன்னும் இல்லடி, இனிமேதான் சாப்பிடணும். நீ சாப்பிட்டியா? எப்படி இருக்கா? ஹாய் கோபாலகிருஷ்ணா, வாங்க வணக்கம். என்ன யூஸு போகல, கட் பண்ணிட்டு லைவ் வருவோமா? இரவு வணக்கம். தனிமை ஒன்று நிரந்தரம். வாங்க வணக்கம். ஹாய். உங்களுக்கு நல்லாதான் இருக்கா? சரி ஓகே, எங்கிட்டே எங்கிட்டே உட்காந்துப்போம். லொக்கேஷன் மாற்றி மாற்றி பேசலாம் தானே. வெளில வந்து கம்ஃபர்டபுளாக இல்லைனாலும் என்ன பண்ணுறது, இருக்கு பரவாயில்ல, ஓகே தான். ராஜு வாங்க வணக்கம். ஹாய் தமிழ், ஹாய் வணக்கம். How are you madam? ஃபைனுங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
செல்லு ஒரு இடத்துல தான் நல்லா இருக்கும். ஆட்டி ஆட்டி பாட்டினாக்கா அப்புறம் தேவையான இருக்காது.
பிளர்ரா இருக்கா?
ஆமா, செல்லு ஒரு இடத்துல தான் கிளியரா இருக்கு. நீ இப்படி இப்படி ஆட்டினாக்கா பரவாயில்ல இருக்கும்.
நான் கையில எல்லாம் வச்சிருக்கேன் செல்ல, அதனால தான் ஆட்டுறேன். நீ ஸ்டாண்டு ஒழுங்கா செட் பண்ணி கொடுத்தா நான் ஏன் ஆட்ட போறேன்? எங்கே போனாலும் காசி ஹாய்ங்க. ஆதிராஜா வணக்கம். லைட்டா கிளியரன்ஸ் வந்து வந்து போகுது, அவ்வளோதானா? ஓகே ஓகே ஓகே, சரி ஓகே, வாங்க நம்ம வீட்டுக்குள்ளேயே போயிடலாம். திரும்ப கட் பண்ணிட்டு நான் லைவ் வரேன். வியூஸ் போகலை, அதனால கட் பண்ணிட்டு லைவ் வரேன் வாங்க. இது செட் ஆகாத, வீட்டுக்குள்ளே போங்க, டிவி ஆஃப் பண்ணுங்க.